Recurrent pregnancy loss and infertility. So genetic or chromosomal anomaly, ஒரு பையில fibroid இருக்கலாம் or endometriosis. Now we will see what are the causes of recurrent pregnancy loss. Sometimes, yes, recurrent pregnancy loss and infertility can overlap. So அதோட causes என்னென்னன்றத நம்ம பார்ப்போம். So genetic or chromosomal anomaly, ஒரு கப்பிள் வந்து சில டைம்ஸ் வந்து ஒரு சைலண்ட் கேரியரா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வெளியில பார்க்கறதுக்கு எந்தவித தொந்தரவும் இருக்காது. பட் அவங்களுக்கு குரோமோசோம்ல ஒரு கேரியரா இருந்தாங்க அப்படின்னா அவங்களால சில சமயம் ஒரு ஹெல்த்தி எம்ப்ரியோ உருவாக முடியாது அப்படின்றப்ப, ஸோ குரோமோசோமல் அனாமலி இருக்கிறப்ப that pregnancy will not be able to sustain. So genetic or chromosomal anomaly. The second thing பார்த்தீங்க அப்படின்னா uterine anomalies. So uterine factors. So some கர்ப்பப்பையில fibroid இருக்கலாம் or endometriosis, adenomyosis, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ். ஆல்சோ ஸ்ட்ரக்சரல் அனாமலி நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். முலேரியன் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தது, கர்ப்பப்பையே வந்து ரெண்டு கர்ப்பப்பையோ இல்ல ஒரு யூனிகார்னுவேட்டோ யூட்ரஸோ இருந்தாலோ இல்ல கர்ப்பப்பைக்கு நடுவுல தடுப்பு சுவர் செப்டேட் யூட்ரஸ் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களால அதற்கு மேல ஒரு 20 வீக்ஸுக்கு மேல அந்த பிரெக்னன்சியை கேரி ஓவர் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இண்டிவிஜுவல்ஸ் டெஃபினெட்லி அதை கரெக்ட் பண்ணிட்டு தான் பிரெக்னன்சி பிளான் பண்ணணும். ஸோ அண்ட் கர்ப்பப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கிறப்பயே நம்ம கர்ப்பப்பை வாயில சர்விக்கல் இன்காம்பிட்டன்ஸ்ன்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இது வந்து என்னன்னா கர்ப்பப்பையோட அளவு வந்து நம்மளுக்கு ஒரு 2.5 சென்டிமீட்டருக்கு மேல இருக்கு, பெட்டர் 3 சென்டிமீட்டர். ஸோ கர்ப்பப்பையோட வாய் அளவு அவங்க ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் யூஸ்வலா வந்து ஃபர்மா க்ளோஸ்டா இருக்கும். பட் சம்டைம்ஸ் சிலருக்கு அது சாஃப்டா ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது ஜென்ரலா பாத்தீங்கன்னா செகண்ட் ட்ரைமிஸ்டர், அதாவது 12 வாரத்துக்கு மேல ஒரு 20 வாரம் அந்த மாதிரி டைம்ல பிரெக்னன்சி கேரி ஓவர் பண்றப்போ அவங்களால அதை சஸ்டெயின் பண்ணி எடுத்துட்டு போக முடியாது. கர்ப்பப்பை சடனா ஓப்பன் ஆகி அவங்களுக்கு டெலிவரி ஆகும். அதை நம்ம மிட் ட்ரைமிஸ்டர் அபார்ஷன் சொல்லுவோம், cervical incompetence. So the next cause பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோ இம்யூன் டிசார்டர். ஸோ இதுல வந்து அவங்க பிளட்லயே ஆன்டிபாடிஸ் இருக்கும். Antibodies will fight against the pregnancy. So இந்த மாதிரி இருக்கிற individuals will not be able to carry over and sustain the pregnancy. So other problems என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா hormone disorders, sometimes PCOS இருக்கலாம், sugar or thyroid complicating pregnancy. So இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்மளால டயக்னோஸ் சரியா பண்ணாம கரெக்ட் பண்ணாம பண்ணாலும் அவங்களால பிரெக்னன்சியை சஸ்டெயின் பண்ண முடியாது. So environmental factors and lifestyle factors like smoking, alcohol, இந்த மாதிரியான problems, obesity or chronic kidney disease or heart disease, இந்த மாதிரி இருக்கிறவங்களாலையும் பிரெக்னன்சி சஸ்டெயின் பண்ண முடியாது. And one more important thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு they will be taking some tablets for some other illness.
Like say rheumatoid arthritis. So இந்த மாதிரி டேப்லெட்ஸ் இதுக்கு எடுத்துட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கே தெரியாம அதுல வந்து பிரெக்னன்சியை கேரி ஓவர் பண்ண முடியாத மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறவங்க டெஃபினட்டா அவங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிற டாக்டர் கிட்ட நாங்க பிரெக்னன்சி பிளான் பண்றோம், ஸோ இந்த மாதிரி பிளான் பண்றப்ப நாங்க இந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாமா ஸோ அப்படின்றத கேட்டுக்கணும். அந்த டேப்லெட்ஸ் அவங்களுக்கு பிரெக்னன்சியை கண்டினியூ பண்ண முடியாத மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்க doctor will definitely change over to some other tablets. Kidney transplant பண்ண இண்டிவிஜுவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இம்யூனோ சப்ரசன்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த immunosuppressants will not be able to safeguard the pregnancy. So அவங்க அந்த டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்றப்ப so they will be switching over to some other tablets and steroids which will help them sustain the pregnancy. So இந்த மாதிரி அவங்க சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் டயக்னோஸ் பண்ணி அதை கரெக்ட் பண்ணிட்டு அவங்க பிளான் பண்ணாங்க அப்படின்னா recurrent pregnancy loss நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். Thank you.